Hi friends, welcome to Madurai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கும் முருங்கைக்காயும் வச்சு ஒரு சூப்பரான காரக்குழம்பு பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு காரக்குழம்பு பண்ணுறதுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் முருங்கைக்காவும் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். இது கூட நீங்கள் கத்திரிக்காய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் பெருசாக இருக்கிறனால ரெண்டு தக்காளி ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதை இப்போ நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடானது ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சது அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அதிகமாக சேர்த்தா கசப்பு வந்துடும், அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இருபது பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கோம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா கலர் மாறி வரணும், அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வெங்காயமும் பூண்டும் நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நான் அரைச்சி வச்சுருக்க தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ எதுவும் தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து காரம் வந்து கம்மியாக வேணால் மிளகாத்தூளை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு மசாலா நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இப்போ நம்ம நல்லா மசாலாவை நல்லா அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க காயை சேர்த்துக்கோங்க. காயை சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாவோட கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா காயை சேர்த்துட்டு வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் அரைச்ச மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம புளியும் இதோட சேர்க்கணும், அதனால் தண்ணி வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போயே நம்ம புளி தண்ணி சேர்த்துட்டா காய் வந்து வெந்து வராது. இப்போ காய் நல்லா கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா பத்து நிமிஷம் வேக வச்சாச்சு. இப்போ மூடி வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் சின்ன நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருந்தோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போது புளியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குழம்பு வந்து தனியாக வேணும்னா தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. திக்காக வேணும்னா இந்த அளவுக்கு அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம புளி சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. புளி சேர்த்துட்டு நல்லா பத்து நிமிஷம் கொதிச்சு வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Madurai Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.